நம்ம ஒவ்வொரு பெரிய ஹீரோக்கள் படம் ரிலீஸ் ஆகும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன அப்படின்னா படத்தோட ரன்னிங் டைம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவில் இல்லை சினிமாலேயே பார்த்தீங்கன்னா இந்த என்டர்டைன்மெண்டான விஷயங்கள் வந்து பல வந்துருச்சு. சினிமாவையும் தாண்டி இன்னைக்கு வந்து கேம்ஸு அது இது வந்துருச்சு. குறிப்பாக ஓடிடி வந்துருச்சு. ஃபோன்லேயே படம் பார்த்துக்கலாம், வீட்லேயே ரிலீஸ் ஆகிற படத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட தலைவலி சினிமாவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமா கிரிக்கெட் இந்த ரெண்டு தான் பொழுதுபோக்கு. அதில் சினிமா கேட்கவே தேவையில்ல, உச்சமான உச்சம். ஸோ அப்படிப்பட்ட காலத்தில் ரன்னிங் டைம்லாம் பெரிய விஷயமே கிடையாது. மூன்றரை மணி நேரம், மூணே முக்கால் மணி நேரம், சர்வசாதாரணமாக மூணு மணி நேரம் அப்போல்லாம் வந்து ரசிகர்கள் பார்த்து மகிழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியா? நான் சொன்ன மாதிரி ஏகப்பட்ட டைவர்ஷன்ஸ் அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது சினிமா பத்தோடு ஒன்றா ஆயிடுச்சு. அதேமாரி சினிமாவுக்கு வரவங்க யாருன்னா சினிமா வெறியர்கள் தான் சினிமாவுக்கு வராங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் நல்லா இருந்தால் அந்த படத்தை கொண்டாட தவறதே இல்லை. ஆனால் அவங்களையும் வச்சு செய்கிறது என்ன அப்படின்னா படத்தோட திரைக்கதை மொக்கையாக இருந்தால், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னிங் டைம் ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் அமைஞ்சா கடுப்பாயிடுறாங்க. ஸோ இந்த பத்து வருடங்களில் தோல்வியடைந்த படங்களில் மிக முக்கியமான பல காரணங்களில் ஒரு காரணம் ரன்னிங் டைம். ரன்னிங் டைம் ரெண்டே முக்கால் மணி நேரங்க, மூணு மணி நேரங்க, படமும் பெருசாக இல்லைங்க, போர் அடிக்குதுங்க, உட்காரவே முடியலைங்க அப்படிங்கிறத வந்து ரசிகர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரன்னிங் டைம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பார்த்துட்டோம். அதாவது இயக்குனர் பார்த்தீங்கன்னா ரன்னிங் டைமை குறைக்கவே மாட்டார். ப்ரொடியூசர் சொல்லி பார்ப்பாங்க, ஹீரோ சொல்லி பார்ப்பாங்க, கேட்க மாட்டார். அப்போ ரசிகர்கள் வந்து போர் அடிக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் குறைக்கிறேன், கால் மணி நேரத்தை குறைக்கிறேன் அப்படிலாம் சொல்லி குறைப்பாங்க. பட் அதனால் எந்த பலனும் கிடையாது. எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, இப்போது நம்ம thug life படத்தோட சென்சார் முடிஞ்சிருச்சு. சென்சார்லையும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரன்னிங் டைம் என்ன அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நாற்பத்தி ரெண்டு செகண்ட்ஸ், அதாவது ரெண்டே முக்கால் மணி நேரம். ஸோ என்னதான் மணிரத்னம் இருந்தாலும், kamal சிம்பு இருந்தாலும், ரகுமான் இசை அமைத்தாலும், படம் விறுவிறுப்பாக இருந்தாலும் இந்த ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபாயமான விஷயம் அப்படின்னு தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி மக்கள் ஏகப்பட்ட டைவர்சன்ஸ் வந்துருச்சு. ஒரு படம் வந்தால் உடனே அந்த ஹீரோக்களோட எதிரி ஹீரோக்கள், போட்டி ஹீரோக்கள் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து அந்த படத்தை காலி பண்ணு நெகட்டிவிட்டியும் பரப்புறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவ்வளோ ஆபத்துகள் இருக்குது. அதில் ரன்னிங் டைம் சரியாக ரெண்டரை மணி நேரம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து ரன்னிங் டைம் ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம்னா படத்தோட திரைக்கதை அசரவைக்கிறதா இருக்கணும். உதாரணத்துக்கு இதே கமலோட விக்ரம் டூ மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. சப்போஸ் சறுக்கலாக இருந்துச்சுன்னா கங்குவாவுக்கு நடந்த மாதிரி, ஒரு இந்தியன் டூக்கு நடந்த மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அபாயம் இருக்குது, ஆபத்து இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் மணிரத்னமும் கமலும் அந்த ரெண்டே முக்கால் மணி நேரத்தை எப்படிலாம் ரசிகர்களை ஹோல்டு பண்ண போகிறாங்க அப்படின்னு.